நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஃபுட் கார்பரேஷன், அதாவது சத்துணவு திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ண வந்த முறையில இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. பிளஸ் அடிஷனலா எக்ஸ்ட்ரா ஒன்னு ஆட் பண்ணி நான்கு பணிகள், அதாவது category one, category two, so ரெண்டு கேட்டகரியுமே சேர்த்து நான்கு வகையான பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த நான்கு வகையான கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி கண்டிப்பாக வந்து முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான மாத சம்பளம் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஐந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நம்ம சேனல்ல இருந்து பார்த்து உடனே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ அதோடைய முழு அப்டேட் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் உங்களுக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில பாடவாரிகள் Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணோம். இதே மாதிரி டிஎன்இபிக்கு தேவையான ஏஇ, ஜேஏ, டிஇ அசிஸ்டன்ட் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பதினேழு பிளஸ் காலி பணிகளுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான நான் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி S S C exam, central government exam, அதே மாதிரி பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கு ஏத்த மாதிரி நாங்க வந்து மெட்டீரியல் வந்து இப்பவே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த ஃபுட் கார்பரேஷன் லிமிடெட் வந்து அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது official notification. National Institute Food டெக்னாலஜில இருந்தா நமது தமிழ்நாட்டில இருந்து தஞ்சாவூர் லொகேஷன்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வந்து அப்ளை பண்ணணும் வந்து சொல்லிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பணி ரிசர்ச் அசோசியேட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிபிகேஷன் டிகிரி முடிச்சிருந்துருக்கணும். அது ரிலேட்டட் எது ரிலேட்டட் இருக்கும்னா ஒன்னு ஃபுட் ப்ராசஸ் இன்ஜினியரிங், இல்லைன்னா ஃபுட் டெக்னாலஜி, இல்லைன்னா agriculture processing, food processing technology, safety and quality assurance. So இந்த மாதிரி ரிலேட்டட்ல வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இல்லைன்னா மாஸ்டர் டிகிரி நீங்க எடுத்து படிச்சுக்கணும். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும் ஓவராலா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க.
சோ அதோட வந்து சேர்த்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் ஒட்டுமொத்தமா வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருவாங்க. இரண்டாவது காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெலோக்கு வந்து பதினோரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. எம்டெக், எம்எஸ்சி, பிஹெச்டி டிகிரி நீங்க முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா food processing engineer, food technology, food process technology, food safety quality, so processing and food food engineering, agriculture processing, so chemical engineering, so இந்த மாதிரி வந்து ரிலேட்டட்ல கெமிக்கல் அண்ட் ஃபுட் ரிலேட்டட் நீங்க படிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா M S C degree three years course நீங்க படிச்சிருந்து டூ இயர்ஸ் முடிச்சிருந்தாலே போதும். இதுக்கான மாத சம்பளம் நாற்பத்தி ரெண்டாயிரம் பிளஸ் ஹவுஸ் ரெண்ட் அலோவன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகபிள் வந்து சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா யங் ப்ரொஃபஷனல் ஐடி ஆட்டோமேஷன் இரண்டு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பிஇ பிடெக் வந்து முடிச்சிருந்தாலே போதும். அறுபது பர்சன்டேஜ் வந்து மார்க் வந்து கேட்டிருக்காங்க. நாற்பத்தஞ்சாயிரம் மாத சம்பளம் வந்து பிக்ஸ்டு சேலரியா வந்து கொடுத்திருக்காங்க. யங் ப்ரொஃபஷனலே வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எம்டெக், எம்எஸ்சி முடிச்சிருந்தாலே போதும். இல்லைன்னா வந்து எம்பிஏ நீங்க எடுத்து படிச்சிருந்தாலே போதும். மாத சம்பளம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து கேட்டகரி டூல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட் அனலிசிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சேம் டிகிரி மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சுக்கணும். மாத சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட்டுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா மென்னுக்கும் உமன்ஸ்க்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு வந்து கொடுத்திருக்காங்க. சீனியர் ரிசர்ச் வந்து முப்பத்தஞ்சு வயசு வந்து மென்னுக்கும் நாற்பது வயசு உமனுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. யங் ப்ரொஃபஷனலுக்கு வந்து மேக்சிமம் நாற்பத்தஞ்சு வயசு இருந்தாலே போதும். ஃபுட் அனாலிசிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. Except S C, S T percent womens all கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ப யார் யார் அப்ளிகபிள் பாத்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் ஓசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் சில டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபைனலா பார்க்கும்போது செலெக்ஷன் ப்ராசஸ் இது வந்து எப்படி எடுக்க போறாங்கன்னா எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்ஸ் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு அதுல ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு அண்ட் இன்டர்வியூ வச்சுதான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் வந்து சொல்றோம் நண்பர்களே, ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தான் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உடைய லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். இந்த notification link description and first கொடுத்துருக்கோம், நீங்க பாத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த அப்ளை லிங்க் நீங்க கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கூட போயிடும். இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ண போறீங்களோ அதை வந்து கொடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கொடுத்துருங்க. இல்ல நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சிருக்கேன், ஃபர்கெட் பாஸ்வேர்டு வந்து நீங்க கொடுத்துட்டு டைரக்டா நீங்க வந்து நியூவா வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
அதே மாதிரி நீங்க ஏதாவது மெட்டீரியல் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா tnpscக்கு? நாங்க சமச்சீர் கல்வியின் அடிப்படையில Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். டிஎன்இபிக்கு ஏஇ, ஜேஏ, டிஏ, அசிஸ்டன்ட் வந்து தனித்தனியா ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா S S C exam, central government exam, banking sector, அதே மாதிரி வந்து போஸ்ட் ஆபீஸ் ஜிடிஎஸ் போஸ்டிங் இருக்கட்டும், அதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் இருக்கட்டும், இந்த அதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வரக்கூடிய எல்லா வேலையுமே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். So thank you friends, thank you so much, all the best for your career.